Hello friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெண்கள் பாதுகாப்பு குறித்து இந்த வீடியோ நான் வந்து பதிவிடுறேன். நீங்கள் வந்து பெண்கள் வந்து எந்தெந்த விதத்தில் பாதுகாப்பாக இருக்கலாங்கிற டிப்ஸையும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்காக நீங்கள் செலவிடுற கொஞ்சம் டைம் கூட உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கேர்ள்ஸ் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேர்ள்ஸ் பாதுகாப்பாக இருக்கணும்னு எல்லோரும் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஓகே, பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் எப்படி எப்படியெல்லாம் பாதுகாப்பாக இருக்கலாங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க இந்த இந்த வீடியோவில் பதிவில் நீங்கள் ஒம்பது விதமான குறிப்பு நான் சொல்கிறேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது மூலியமாக உங்களை எப்படி நீங்கள் தற்காத்துக்கலாம், பாதுகாப்பாக இருக்கலாங்கிறதையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. பெண்கள் பாதுகாப்பாக இருக்க என்ன செய்ய வேண்டும்? கேர்ள்ஸ் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நிலையிலிருந்து திரும்பி கல்லூரி கல்லூரிக்கு போகிறதும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதும், அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறதும், இந்த மாதிரி வேலைகள் செய்கிறதுக்காக பெண்கள் இப்போ நிறைய பேர் ரொம்ப டேலண்டாக இருக்காங்கன்னு தெரியும். வீடு, பேருந்து, கல்லூரி, பள்ளிக்கூடம், ரயில் நிலையம், அலுவலகம் என எல்லா இடங்களிலும் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு தேவைப்படுது. இருசக்கர வாகனம் ஓட்டும்போது எப்படி பாதுகாப்பாக இருக்கலாம்? இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது பெண்கள் வந்து சேலை தலைப்புலையும் துப்பட்டா ஆகியவை வாகனத்தில் சிக்கிக்கொள்ளாத வகையில் வந்து மிக கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு முறையும் வாகனத்தில் அமரும்போது சேலை தலைப்பு அல்லது துப்பட்டா வந்து மறக்காமல் சரி பார்த்து கொள்ளணும். அதான் நீங்கள் சேலை அணிஞ்சாலும் சரி, சுடிதார் போட்டிருந்தாலும் சரி, துப்பட்டாவையும் முந்தானையும் நல்லா வந்து வெளியில் வந்து படுற மாதிரியோ ரோட்டில் தர கூட்டிக்கிட்டு வர்ற மாதிரியோ இல்லாமல் ஒரு முடிச்சு போட்டு நீங்கள் தான் சேஃப்டியாக வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு முறையும் வெளியில் கிளம்பும்போது பெட்ரோல் கரெக்டாக இருக்கா, காற்று கரெக்டாக இருக்கா? ஏன்னா ஒரு பொண்ணு வந்து வெளியில் ஸ்கூட்டியில் போகிறான்னா அவளுக்கு இடையில வந்து எங்கேயுமே நிற்கக்கூடாதுங்கிறதுல கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் அதையும் செக் வண்டியையும் ஃபுல்லாக செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஹெல்மெட்டும் மறக்காமல் கட்டாயமாக நீங்கள் போட்டிருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு என்னென்னா ஏடிஎம் மிஷினில் நம்ம பணம் எடுக்கும்போது கேர்ள்ஸ் எவ்வளோ பாதுகாப்பாக சேஃப்டியாக இருக்கலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பொது இடங்களில் தேவையில்லாமல் பர்ஸை திறந்து பார்க்கக்கூடாது. அதேமாதிரி பணத்தையும் எண்ணக்கூடாது. பொது இடங்களில் வந்து நீங்கள் பர்ஸை திறந்து பார்க்குறதோ பணத்தை எண்ணி பார்க்குறதோ வேண்டாம். ஏடிஎம் மிஷினில் பணம் எடுத்துகிட்டு நீங்கள் வெளியே வரும்போது பணத்தை எண்ணவும் வேண்டாம். ஏடிஎம் மிஷினில் பணம் எடுத்துகிட்டு திரும்பும்போது யாரேனும் பின்தொடர்ச்சி வர்றாங்களாங்கிறத நீங்கள் தான் கவனிக்கணும். நம்ம ஏடிஎம் மிஷினில் பணம் எடுத்தால் கூட நீங்கள் வந்து அந்த இடத்துலையே வந்து எண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிறைய பேர் திருடர்களோ இல்லை வேறு யாரோ வந்து உங்களை நோட்டம் விடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் அதிகம். ஸோ பின்னாடி பின்தொடர்ந்து யாராவது வர்றாங்களா தாங்க நீங்கள் தான் கவனமாக பார்த்துக்கணும். கேர்ள்ஸ் ரயில்லையோ அல்லது பேருந்துலேயோ பயணிக்கும் போது எவ்வளோ கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கலாங்கிறத பார்க்கலாம். ரயில் அல்லது பேருந்துகளில் இரவு நேரத்தில் பயணிக்கிறதுக்கு சில பேர் சில கேர்ள்ஸ்க்கு வந்து வாய்ப்பு அதிகம். அப்படி வந்து இரவு நேரத்தில் நீங்கள் பயணிக்கும் போது தனியாக அமர்ந்து பயணிக்கிறத வந்து தவிர்க்கணும். சற்று கூட்டமாக இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து அமர்ந்து போகலாம். அல்லது மேலும் செல்ஃபோனில் மூழ்கி விடாமல் எப்போதுமே செல்ஃபோனே அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டு இல்லாமல் சுற்றி நடக்கிறது என்னங்கிறத நீங்கள் தான் அலர்ட்டாக கவனிச்சுக்கிட்டு இருக்கணும் அந்த நேரத்தில். அதனால் நீங்கள் தனியாக சப்போஸ் போகிற மாதிரி ஒரு நிலைமை வரும்போது நீங்கள் எந்நேரமும் சுற்றுப்புறத்தை தான் கவனிக்குமே தவிர உங்கள் மொபைலே பார்த்துக்கிட்டு மூழ்கிடக்கூடாதுன்னு சொ மூழ்கிடக்கூடாது.
அதே சமயத்தில் நீங்கள் தனியாகவும் இல்லாமல் ஒரு கூட்டமாக இருக்கிறது, கேர்ள்ஸ் கூட்டமாக இருக்கிற இடத்துல போய் நீங்கள் சேஃப்டியாக நின்றுக்கலாம். உங்களுக்கு வந்து தோணும் அந்த நேரத்தில் யார் கூட எந்த கூட்டத்தில் நின்னா சேஃப்டியாக இருக்கலாம்னு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் கூட்டத்தோடு நிற்கிறது ரொம்பவும் நல்லது. கூட்டத்தோடயே பயணிக்கிறதும் ரொம்ப நல்லது தனியாக போகிற கேர்ள்ஸ். ஃபோர்த்து டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் பொது இடங்களில் செல்லும்போது வேலைக்கு அல்லது நீங்கள் வந்து திரையரங்கு, மால் இந்த மாதிரி செல்வோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இடத்துக்கு நீங்கள் போகும்போது தங்க நகைகள் அதிகமாக நீங்கள் அணிகிறது வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். நீங்கள் பொது இடமாக மொத்தம் நீங்கள் தியேட்டர்ஸ்லாம் போகும்போது அவ்வளோ நகையெல்லாம் தேவைப்படாது. அந்த அளவு நகை அணிகிறவங்களா இருந்தாலும் தயவு செஞ்சு அதெல்லாம் அணியாதீங்க. நீங்கள் திருமண விழாக்களோ அல்ல குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் போகிற போகிறவங்களா இருந்தீங்கனாலும் தங்க நகைகள் அணியும் போது செக் பண்ணிக்கணும். அதே சமயத்தில் நீங்கள் தனியாக ஈவினிங் டயத்துலையோ நைட் டயத்துலையோ நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா ரொம்பவும் கவனமாக இருக்கணும். ஓகே, செல்ஃபோன் பயன்படுத்தும் போது நம்ம எந்த அளவு அதை நம்ம பாதுகாப்பாக பயன்படுத்திக்கலாங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். செல்ஃபோனில் வந்து நம்ம தேவையற்ற அல்லது போலி செயலிகளை வந்து பதிவிறக்கம் செய்ய வேணாம். அதை முற்றிலுமாக தவிர்த்துடுவோம். தெரியாத எண்களிலிருந்து ஏதாவது லிங்க் ஏதேனும் வந்தால் வந்து அதை கிளிக் பண்ணணும்னு அவசியமும் இல்லை. மொபைல் மூலியமாக இந்த லோன் ஆப்பெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி ஆப்லையெல்லாம் போயிட்டு நீங்கள் கடன் வாங்கவே கூடாது. ஓடிபி, ஏடிஎம் கார்டு எண் போன்றவற்றை யாரேனும் கேட்பாங்க. அப்படி ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் சொல்லக்கூடாது. செல்ஃபோனில் வங்கி தகவல்கள், புகைப்படங்கள் உட்பட பல முக்கிய தகவல்கள் வந்து நம்ம வச்சுருப்போம். நீங்கள் தேவையில்லாமல் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த தகவல் ஃபுல்லாக அங்கே ஹேக் ஆகிடும். ஸோ மோஸ்ட்லி இது வந்து கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் தான் அதிகமாக இந்த இந்த மாதிரி விஷயத்தில் பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கே தெரியாது, யதார்த்தமாக நல்லா பேச்சு கொடுத்து அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கண்ட்ரோலில் ஃபுல்லாக மொபைல் போயிடும். அப்போது நம்மளோட டேட்டாஸ்லாம் அவங்க திருட ஆரம்பித்து அந்த திருடின டேட்டாஸ் மூலியமாக நம்மளை வந்து ஸ்கேன் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்பவும் நம்ம தான் கவனமாகவும் சேஃப்டியாகவும் இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம சுதந்திரமாக இருக்கோமோ அதே அளவு நம்ம கேர்ள்ஸுக்கெலாம் பாதுகாப்பும் மிகவும் அவசியம். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான் நடந்துக்கணும். கேர்ள்ஸுக்கான சிக்ஸ்த்து டிப்ஸ் என்னென்னா, கேமரா, ரகசிய கேமரா வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், அதுலேருந்து நம்ம எப்படி எந்தெந்த இடத்துல விழிப்புணர்வாக இருக்கலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் படிப்பு அல்லது வேலை விஷயமாவோ காரணமாக விடுதிகள் அல்லது தங்கியிருப்பாங்க சில பேர். சில பேர் துணிக்கடையில் வேலை பார்ப்பாங்க. ஆடைகள் அணிஞ்சு சில பேர் வந்து அந்த செக் பண்ணுவாங்க, ஆடைகள் அணிஞ்சு பார்ப்பாங்க. அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். எங்கேயாவது கேமரா இருக்குங்கிறது, கேமரா இருக்கிறது எப்படி கவனம் கண்டுபிடிக்கிறதுங்கிறத நெக்ஸ்ட் அடுத்த டாப்பிக்கில் பார்க்கலாம். மால்கள், துணிக்கடைகள், திரையரங்குகள், இல்லை கழிவறைகள் அல்லது ஓட்டல் அறைகளில் ரகசிய கேமரா வந்து பொருத்தப்பட்டிருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. எனவே பெண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ரக ரகசிய கேமராவை கண்டுபிடிக்கிற வழிகளை பார்க்கலாம். சில வந்து ரூமில் வந்து அறைகளில் வந்து விளக்குகளை வந்து அணைச்சிட்டு, அதாவது லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ரகசிய கேமரா இருக்கிற இடத்துல மட்டும் லைட்டாக சின்னதாக எல்இடி லைட் எரிய ஆரம்பிக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, உங்கள் மொபைல் கேமரா ஆன் பண்ணிக்கோங்க. சுற்றியும் நீங்கள் வந்து லைட்டை ஆஃப் பண்ண பிறகு அந்த கே மொபைல் கேமரா மூலியமாக நீங்கள் செக் பண்ணும்போது அந்த எல்இடி லைட் ஒளியிறது மூலமாக நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். துணிக்கடையில், உடல் மாற்று அறையில் அல்லது கண்ணாடியில் உங்கள் விரலை வச்சு பார்க்கும்போது உங்கள் கண்ணாடிக்கும் அந்த விரலுக்கும் இடையே கேப் இருக்கணும். சப்போஸ் அந்த கேப்பு தெரியலைன்னா அந்த இடத்துல ஒரு ஹிடன் கேமரா இருக்குங்கிறது அர்த்தம். தற்போது ரகசிய கேமரா கண்டறிய பல மொபைல் ஆப்புகளும் வந்திருக்கு.
அந்த மாதிரி நீங்களும் செக் பண்ணிக்கலாம். பொதுவாக ரகசிய கேமராலாம் எங்கெங்கே இருக்கும்னா, நம்ம அதிகம் கவனமே செலுத்தாத இடத்துல தான் அங்கே வச்சுருப்பாங்க. ரகசிய கேமரா பொருத்தப்பட்டிருக்க இடம் எப்படி இருக்கும்னா, ஹிடன் கேமரா எங்கெங்கெல்லாம் வச்சுருப்பாங்கன்னா, நம்ம பொதுவாக நம்ம கவனமே செலுத்தாத இடங்கள்ல தான் அதிகமாக ரகசிய கேமரா வந்து பொருத்தப்பட்டிருக்கும். உதாரணமாக வந்து கதவுல கதவுக்கு வந்து கதவுலையும் மின்விளக்கு, ஹேங்கர் ஏதாவது மாட்டியிருக்கும் தெரியும் அலங்கார பொருட்கள், அதே மாதிரி கடிகாரம் போன்ற இடங்கள்ல தான் ரகசிய கேமரா அதிகமாக பொருத்தப்பட்டிருக்கும். அந்த இடத்துலலாம் நீங்களும் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கிறது உங்களோட பாதுகாப்பை இன்னமும் உறுதிப்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, பெண் குழந்தையோட பாதுகாப்பு. அதாவது பெண் குழந்தைகளை பாதுகாப்பாக வளர்க்க பெற்றோர்கள் வந்து குழந்தையோட வெளிப்படையாக பேசுங்க. எல்லா நே பிரச்சனைகளையும் வந்து அவங்க உங்களிடம் கூறும் வகையில் வந்து சகஜமாக பழக கற்றுக்கங்க. எந்நேரமும் வந்து அவங்களுக்கு ரொம்ப கண் கண்டிப்புங்கிற ஒரு கண்டிப்பை மட்டும் கொடுக்காம அன்பாக பேசி அவங்கள்ட்டேருந்து சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்களோட நேரம் செலவிடுறத வழக்கமாக வச்சுக்கோங்க. விவரம் தெரியாத பிஞ்சு குழந்தைங்களை கூட இந்த மாதிரி பாலியல் சீண்டல்களுக்கு துன்புறுத்தல்களுக்கு ஆளாகிறாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எனவே சிறு வயதிலே வந்து குழந்தைங்களுக்கு வந்து குட் டச் என்ன, பேட் டச் என்னங்கிறத சொல்லித்தர பாருங்கள். குழ குடும்பத்தில் உள்ளவர்களாலேயோ அல்லது வெளியிடத்தில் யாருனாலும் நம்ம குழந்தைகளோட தவறாக பேசினாலோ அல்லது நடந்து கொண்டாலோ உடனடியாக வந்து தெரியப்படுத்தும்படி அறிவுறுத்துங்க. பெண் குழந்தைகளுக்கு வந்து சிறு வயதிலே ஏதானும் ஒரு தற்காப்பு கலை வந்து பயிற்சி கொண்ட சேர்த்து விடுங்க. அது இந்த காலகட்டத்துக்கு ரொம்பவும் முக்கியமானதாக இருக்கும். இவற்றையும் கொஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க. பணிபுரியும் இடத்துல அல்லது பொது இடங்களில் யாராலும் தவறாக உள்நோக்கத்தோடு பேசினாலோ நடந்து கொண்டாலோ பயப்படாமல் தைரியமாக கையாள கற்றுக்கோங்க. உடனே மேலிடத்தில் புகார் அளிக்க வேண்டும். செல்ஃபோனில் தொடர்பு கொண்டு தவறாக பேசினாலும் சரி அல்லது வாட்ஸ்அப்பில் ஆபாசமாக மெசேஜ் அனுப்பினாலும் சைபர் கிரைமில் வந்து புகார் அளிக்க வந்து கற்றுக்கோங்க. கைப்பை அல்லது பர்ஸில் வந்து பெப்பர் ஸ்ப்ரேவும் கத்தி போன்றவற்றை வச்சு எப்போதுமே வச்சுக்கோங்க. பெண்களோட பாதுகாப்புக்காக காவலன் செயலியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தமிழக காவல்துறை வந்து அறிமுகப்படுத்திய காவலன் மொபைல் செயலி பதிவிறக்கம் செய்து அதில் சுய விவரங்களை பதிவு செய்து கொள்ளவும். எதிர்பாராத ஆபத்தான சூழ்நிலையில் இந்த செயலி கை கொடுக்கும். நாம் ஆபத்தில் சிக்கிக்கொண்டால் நாம் இருக்கும் இடம் பற்றிய தகவல் உடனடியாக காவல்துறைக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து பெண்கள் வந்து தனியாகவோ அல்லது நண்பர்களோட நீங்கள் வெளியே போகணுன்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உடனே அதுக்கு சரியான ஒரு திட்டமிடுதல் வேண்டும். பெண்கள் வந்து தனியாக செல்லும்போது அவ்விடத்தில் உள்ள சுற்றுப்புறங்களில் வந்து எந்த அளவு உங்களுக்கு பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகணும். நீங்கள் இது வரைக்கும் முன்ன பின்ன போகாத இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, ஒரு வேலை விஷயமாவோ எதுவோ நீங்கள் போகிறீங்கன்னா உங்கள் கூட வராத பெற்றவங்கள்ட்டையோ அல்லது வந்து தங்கி எங்கேயாவது தங்கியிருக்க போகிறீங்கன்னா உங்கள் உறவினர்கள்ட்ட யார்கிட்டையாவது நீங்கள் வந்து அதை பற்றி நல்லா பேசி ஒரு கலந்தால கலந்தாலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகலாம். அந்த சுற்றுப்புறம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போகிறது ரொம்பவும் நல்லது.
ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இப்போ வேலை செய்ய தொடங்கிட்டாங்க. ஆனாலும் பணிகளுக்கு செல்லக்கூடிய பெண்கள் வந்து பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக தான் இன்னமும் இருக்குது. அவசர காலங்களில் யாரும் உதவிக்கு வருவதற்கு முன்னதாக எப்போதும் சில தற்காப்பு கருவிகளை வந்து நம்ம பைகளில் வந்து கட்டாயமாக வச்சுருக்கணும். இப்போ நம்ம தற்காப்பு கருவிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா பெப்பர் ஸ்ப்ரே, விசில், கத்தி, ஒரு மினி ஃப்ளாஷ் லைட், இந்த மாதிரி பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கி வச்சுட்டு உங்கள் பேக்கில் எப்போதுமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரை குழந்தைகளை வந்து தனியாக அனுப்பாதீங்க. தெரிந்தவர்கள் தானே என்று தனியாக எந்த ஒரு ஆணுடனும் உங்கள் பெண்ணை வெளியே அனுப்பாதீங்க. ஒருவேளை செல்ல நேர்ந்தால் எச்சரிக்கை எச்சரிக்கை செய்து அனுப்புங்க. பெண் குழந்தைகள் வந்து வீட்டை விட்டு வெளியே இறங்கினால் கண்களை உறுத்தாத உடைகளை அணிந்து வெளியே செல்ல அனுமதியுங்கள். அது மட்டும் இல்லாமல் அறிமுகம் இல்லாத ஆண்களிடம் வந்து பேச வேணாம். பிறந்தநாள் போன்ற விழாக்கள் வந்து தோ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்து போகிற போகணும்னு தோணுச்சுன்னா பெரியவங்களோட துணையோடு போகிறது ரொம்பவும் நல்லது. அவங்க அப்பா அம்மா யாராவது ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க கூட தான் நீங்கள் போயிட்டு அவங்க கூடயே வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் தனியாக பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தனியாக போகிறத இனிமேல் போகாதீங்க. தனி இனிமேல் போகிறதா இருந்தாலும் உங்கள் அப்பா அம்மாவோட பெரியவங்களோட போயிட்டு அவங்க கூடயே வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. பேருந்து நிறுத்தத்தில் வந்து தனியாக நிற்கும்போது யார் கூப்பிட்டாலும் போக வேணாம்னு சொல்லி கொடுங்க குழந்தைங்களுக்கு. அதே சமயத்தில் கடற்கரை, பூங்கா இந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்கள் தனியாக போகக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸு கூடயும் நீ போகக்கூடாதுன்னு சொல்லி வளங்க. அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டுப்பாடுகள் வந்து பெற்றவங்க சொல்லி கொடுத்தா தான் குழந்தைங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வரலாங்கிற மாதிரி இனிமே விடாதீங்க. ஒரு பெண்களுக்கு ஆயுதம் அவசியமானா? ஆமாங்க, பெண்களுக்கு வந்து ஒரு பெண்மைக்கே ஆபத்து வரும்போது பற்களையும் நகங்களையும் நம்ம ஆயுதமாக பயன்படுத்துறது தப்பே கிடையாது. மகாத்மா காந்தி கூட இதை தான் சொல்லியிருக்காங்க. எனவே பெண் குழந்தைகள் வந்து ஒரு பேக்கில் என்னென்ன எடுத்து வச்சுக்கணும்னா பேனா, கத்தி, அதுக்கப்புறம் ஒரு பொட்ட பொட்டணத்தில் வந்து மிளகாய் தூள், அதே மாதிரி ஒரு செயினில் வந்து நீங்கள் சின்னதாக ஒரு ஊக்கு, இப்போ நிறைய விதமான அலாரம் கூட விற்கிது, அதையும் நீங்கள் வந்து சேஃப்டிக்காக வச்சுக்கலாம். அதை அழுத்துனீங்கன்னா போதும், ஆபத்துனா எல்லோரும் பக்கத்தில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அது என்ன தான் நம்ம தற்காப்பு நடவடிக்கை நிறைய கையாண்டாலும் நம்ம சப்போஸ் மாட்டிக்கிட்டோம்னா நம்ம போராடுறதுக்கு நம்ம மனதைரியம் தான் ரொம்ப முக்கியம். எந்த விதத்துக்கும் நம்ம பயப்படாமல் எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் நீங்கள் குரல் கொடுத்து கத்துறதுக்கு பழகுங்க. அதே மாதிரி கூச்சலிட்டு கத்தலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உமன் ஹெல்ப்லைன் நம்பரும் இருக்குது, ஒன் எயிட் ஒன். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து அழைச்சிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக உதவி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இந்த ஹெல்ப்லைன் நம்பரையும் நீங்கள் மறக்காமல் எல்லா கேர்ள்ஸும் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, மைண்ட்லேயும் வச்சுக்கோங்க. ஒரு ஆபத்துனா இந்த மாதிரி நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், தப்பே கிடையாது. இந்த நம்பர் வந்து கேர்ள்ஸ்க்கு மட்டும் இல்லை, பாய்ஸுக்கும் கூட. பாய்ஸ்க்கும் இதே மாதிரி இந்த நம்பர் உங்களுக்கு ஆபத்துனா இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் ஆபத்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, பாய்ஸுக்கும் ஆபத்து தான். ஸோ பாய்ஸ் கேர்ள்ஸ் யாராக இருந்தாலும் சரி, இந்த எ காவலன் எஸ்ஓஎஸ் ஆப்பை வந்து எல்லாருமே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சிறியவங்களாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த காவலன் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ராப்பராக உங்களோட ஐடி கொடுத்து நீங்கள் என்னென்ன ப்ரா ப்ராசஸோ அதையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கான உதவி கண்டிப்பாக வந்து சேரும். அதனால் எல்லோரும் காவலன் எஸ்ஓஎஸ் ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
உமன் சேஃப்டி எக்யூப்மெண்ட் வந்து என்னென்ன இருக்குது, எந்தெந்த மாதிரி வடிவத்தில் இருக்குது, அலாரம் இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன இருக்குங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக கொடுக்குறேன், டீட்டெயிலாக கொடுக்குறேன். இதில் வந்து நீங்கள் ஆன்லைனில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாருமே இதே மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. பெண்கள் பாதுகாப்புக்கான ஒரு புதிய திட்டம் வந்திருக்கு. தனியாக பயணிக்கும் பெண்கள், இப்போ வந்து நீங்கள் தனியாக ஒரு ரொம்ப தூரம் லாங் ட்ராவல் போக வேண்டியதாக ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பயம், அதுவும் இல்லாமல் பாதுகாப்பு எந்த அளவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த குறிப்பிட்ட ஒரு நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து உதவி கேட்டிங்கன்னா காவல்துறையே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த நம்பர் வந்து ஹெல்ப்லைன் நம்பர் வந்து one zero nine one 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 two zero four four two three four five two three six five zero four four two eight four four seven seven zero one. கேர்ள்ஸுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நம்ம கேர்ள்ஸுக்கு பாதுகாப்பு என்னென்ன இருக்குங்கிறது எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். இது போல் இன்னொரு புதுமையான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே, பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வர வீடியோவை வந்து உங்களுக்கு உடனடியாக வந்து வர்றதுக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.